இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்ல இருக்கிற அந்த திருவுருவ சிலை இருக்குல்ல, ஸோ அவர் வந்து ஏன் எதுக்காக அந்த மாதிரியான ஒரு தவக்கோலத்துல வந்து இருக்காரு, ஸோ அந்த தவக்கோலத்தினுடைய அந்த உருவ விளக்கத்தை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அவர் ஏன் வந்து கையை வந்து இந்த கையை சின்முத்திரையில வச்சிருக்காரு, இன்னொரு கையை ஏன் வந்து இந்த மாதிரி இப்படி கீழே கீழ் நோக்கி வந்து பாதம் பாதங்களை நோக்கி வந்து இன்னொரு கையை ஏன் வச்சிருக்காரு, அவர் ரெண்டு கால்ல எதுக்கு வந்து ஒரு கயிறு மாதிரி ஒண்ணு கட்டியிருக்காங்க, அது எதுக்கு கட்டியிருக்காங்க, அவர் கழுத்துல வந்து என்ன வந்து மாலை வந்து போட்டிருக்காரு, அது மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். மொத்தமா அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு, அவர் எப்படி உட்கார்ந்துருக்காரு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து இந்த வீடியோல சொல்ல போறோம். சில விஷயங்கள்லாம் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா அது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மிகப்பெரிய அந்த குருசாமி அவர்கள்லாம் இருக்காங்களா, சோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில சோ இதனாலதான் வந்து அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. சோ அது மட்டும் கிடையாது, இப்ப நீங்க பழனி சாரி நீங்க வந்து ஐயப்பன் கோயில் போறீங்க, படி பதினெட்டு படி ஏறி போயிட்டீங்க, போனோடனே வந்து ஐயப்பனை பாத்துட்டீங்களா பாத்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. போனோடனே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தத்துவமசி அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை இருக்கும். சோ அந்த வார்த்தைக்கான அர்த்தங்கள் என்ன, ஏன் வந்து உள்ள நுழைஞ்சோடனே முத முத வந்து நம்ம ஐயப்பனை பார்க்காம பதினெட்டு படி ஏறி முடிச்சோடனே வந்து இந்த வார்த்தையை வந்து பாக்குறோம் அப்படின்றக்கான எல்லா பதிலும் தான் வந்து இந்த வீடியோ. சோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஐயப்பன் வந்து எதற்காக அப்படி உட்கார்ந்துருக்காரு, ஏன் கையை வந்து அப்படி வச்சிருக்காரு, அவர் ஏன் காலில் யோக பட்டமா கட்டிருக்காரு, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கான பதிலுமே வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். சோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முதலாவதா வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஐயப்பன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வலது கையை வந்து இந்த சின் முத்திரையில தான் வந்து வச்சுதான் வந்து உட்காந்துருப்பாங்க. சோ ஏன் வந்து அவர் அந்த சின் முத்திரையை வச்சிருக்க வச்சிருக்காரு, அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்றத தான் இப்ப வந்து நான் வந்து சொல்ல போறேன். இப்ப அந்த மூணு விரல் இருக்குல்ல, இந்த மூணு விரல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆணவம், இன்னொரு விரல் வந்து பாத்தீங்கன்னா மாயை, இன்னொரு விரல் வந்து பாத்தீங்கன்னா கர்ம வினை. சோ இந்த மூணு தான் வந்து இந்த மூணு இந்த மூணு விரல் தான் வந்து இந்த மூணு அப்படின்ற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாரு. என்னென்ன சொல்றாரு, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆணவம், அதாவது நான் தான் பெரிய ஆளு, என்ன அடிச்சுக்க வந்து யாருமே கிடையாது, நான் சொன்னதெல்லாம் நடக்கணும், நான் தான் பெரியவன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சில பேர் ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்களா. சோ அதைத்தான் சொல்றாரு இன்னும் ஆணவம் அப்படின்றாரு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மாயை. மாயைன்றதை அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, இப்ப வந்து எனக்கு வந்து ஒரு நான் ஒரு கார் வாங்கிட்டேன்னா நான் லைஃப்ல வந்து செட்டில் ஆயிடுவேன், அதுதான் என்னுடைய சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனா நீங்க அந்த கார் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேற ஒரு தேடுதலை நோக்கி போய் போயிருவீங்க. சோ இந்த உலகத்துல எல்லாமே வந்து ஒரு மாயை தான். இது கிடைச்சா சந்தோஷமா, அது கிடைச்சா சந்தோஷமானா எது கிடைச்சாலுமே இங்க வந்து சந்தோஷம் கிடைக்காது. அடுத்தடுத்த தேடுதலை நோக்கி நீங்க போயிட்டே இருப்பீங்க. அந்த உலகமே வந்து ஒரு மாயை அப்படின்ற மாதிரியான வார்த்தை தான் சொல்றாங்க. சோ அதை தான் வந்து அந்த ரெண்டாவது விரல் மாயை அப்படின்றத குறிக்குது. மூணாவது விரல் என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினை, அதாவது நீங்க செய்யற அந்த நல்லது கெட்டது இருக்குல்ல, அதற்கான பலன் வந்து உங்களுக்கு வந்துதான் சேரும். அதை வந்து யாருனாலே மாத்த முடியாது. என்னதான் விதின்னு ஒண்ணு இருந்தாலும் கர்ம வினைன்னு ஒண்ணு இருக்கும். நீங்க செய்யறதுக்கான பலன் வந்து உங்களுக்கு வர வரத்தான் செய்யும். அது நல்வினையா இருந்தாலும் சரி, தீவினையா இருந்தாலும் சரி. சோ இந்த மூணு தான் வந்து அந்த மூணு விரல்ல வந்து சொல்றாரு. சரி ஓகேப்பா, இந்த மூணுமே வந்து இந்த மூணு விரல்ல சொல்லிட்டேன். ஒண்ணு வந்து ஆணவம்னு சொல்லிட்டா, இன்னொன்னு வந்து மாயைன்னு சொல்லிட்டா, இன்னொன்னு வந்து கர்ம வினைன்னு சொல்லிட்டேன். அப்ப மிச்சம் இருக்கிற ரெண்டு விரல் என்னப்பா அப்படின்னு கேட்டா, அந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அந்த ஆள்காட்டி விரல் தான் வந்து ஜீவ ஆத்மா, அதாவது நம்ம இந்த பெருவிரல் இருக்குல்ல, அதை கட்டை விரல்னு சொல்லுவாங்களே. சோ இந்த விரல் யாரு அப்படின்னு பார்த்தா இதுதான் வந்து பரமாத்மா, அந்த கடவுள். சோ இப்ப அவர் என்ன சொல்றாரு இந்த முத்திரையில பாத்தீங்கன்னா, இந்த மூணு சொல்லிட்டோமா, நம்ம வந்து ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லிட்டோமா, இந்த மூணையும் தவிர்த்து நீ வந்து மனிதன் வந்து வளைந்து கொடுத்த அப்படின்னா கண்டிப்பா வந்து இறைவனை வந்து நீ அடையலாம் அப்படின்றதான் வந்து இந்த சின்முத்திரையோட விளக்கம்.
சோ அப்ப உங்களுக்கு வந்து தெளிவா வந்து இப்ப புரிஞ்சிருக்கும் எதற்காக வந்து அந்த சின்முத்திரை வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆணவம், அந்த கர்மவினை, அந்த மாயை, இது மூன்றையும் தவிர்த்து அந்த மனிதனான மனிதன் வந்து வளைந்து கொடுத்தால் அப்படின்னா கண்டிப்பா வந்து அவனுடைய ஆத்மா வந்து ஜீவ ஆத்மா, அவனுடைய ஜீவ ஆத்மா வந்து பரமாத்மா கூட சேரும் அப்படின்றக்கான அந்த டெபினிஷனுக்காக தான் வந்து அதை வந்து அந்த சிம்பிள் மூலியமா வந்து மக்களுக்கு வந்து காட்டிட்டு இருக்காரு. சோ அதனாலதான் வந்து இந்த சின் முத்திரையில வந்து ஐயப்பன் வந்து இருக்காரு. ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டத்தால வந்து அது கயிறு மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆக்சுவலா அது என்னன்னா யோக பட்டம்னு சொல்லுவாங்க. சோ அந்த யோக பட்டத்தினால வந்து அவருடைய கால் வந்து கட்டப்பட்டிருக்கும். அவருடைய அமர்வு நிலையே பாத்தீங்கன்னா ஒரு யோகாசன நிலை தான். சோ அவர் ஏன் அப்படி அமர்ந்திருக்காருன்றக்கான விஷயத்த வந்து நான் அடுத்து சொல்றேன் நானு. சோ அந்த நிலையை வந்து காலை கட்டி அந்த யோக பட்டத்தால கட்டி அந்த மாதிரிதான் வந்து உட்காந்துருப்பாரு. இந்த யோக பட்டம் எதுக்காக கட்டினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயப்பன் வந்து இந்த மாதிரி அந்த ரிஷியெல்லாம் மைசியெல்லாம் வந்து கொன்னுட்டு நான் வந்து இந்த இதுக்காக தான் வந்து பிறவி எடுத்தேன், நான் வந்து இந்த சபரிமலை அப்படின்ற இடத்துல வந்து தவக்கோலத்துல வந்து இனிமேல் பக்தர்கள் வந்து நான் காட்சி அளிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பும் போது அவருடைய வளர்ப்பு தந்தையான அவருடைய ராஜசேகர் அப்ப அவர் உங்க அப்பா. சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாத்தோட ஆசை நிறைவேறிட்டாலும் என்னுடைய ஆசை என்னன்னா உன்னைய வந்து ஒரு அரசனா வந்து பார்க்கணும், உன்னை வந்து உன்னை ஒரு ராஜாவா பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசை வந்து அவருக்கு இருந்திருக்கு. சோ அதுக்காக தான் வந்து மகர ஜோதி அன்னைக்கு எல்லா ஆபரணங்கள்லாம் போட்டி அவருடைய ஜோதி தரிசனமா வந்து மக்களுக்கு வந்து காட்சி அளிச்சிட்டு இருக்காரு அவங்க அப்பாவுடைய ஆசைக்காக தான். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து புராண காலத்துல வந்து நடந்திருக்கு. சோ அதுக்கப்புறமும் ஐயப்பன் வந்து இந்த இடத்துல வந்து இந்த தவகோலத்துல இருக்கும் போதும் கூட அடிக்கடி வந்து அவருடைய அப்பாவான ராஜசேகர் வந்து பார்ப்பானா. சோ அப்ப வந்து அவர் அந்த ஐயப்பனை வந்து என்ன பண்ணுவாருன்னா உடனே வந்து எந்திரிச்சு தன்னுடைய அப்பாவுக்கு வந்து மரியாதை செலுத்த ஆரம்பிச்சிருவாராம். சோ இவ்வளவு பெரிய ஒரு தெய்வீக ஒரு குழந்தை தான் வந்து இந்த ஐயப்பன். சோ இவர் வந்து சாதாரண மனுஷனாயே என்ன பார்த்து எந்திரிச்சு வராரு அப்படின்றதுக்காக இனிமேல் வந்து நீங்க எந்திரிக்க கூடாது அப்படின்றதுக்காக காலில் கட்டப்பட்ட அந்த யோக பட்டம் தான் வந்து இப்ப அவருடைய காலில் இருக்கு. சோ அவர் வந்து இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த திருவாபரண பெட்டியெல்லாம் வரும்போது அவருடைய பந்தள அரசர்லேயே உயர்ந்த அரசர் இருக்கார்ல, சோ அவர் வந்து இங்க வரமாட்டார். ஏன்னா அவர் வந்தா இவர் வந்து மரியாதை நிமித்தமா எந்திரிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அதுக்காக தான் வந்து அந்த கால் வந்து யோக பட்டம் அதை வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த திருவாபரண பெட்டின்றப்ப உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த திருவாபரண பெட்டியில என்னென்ன இருக்கு, எங்கெங்கெல்லாம் போயிட்டு வருது, அதுக்கான எல்லா டீட்டெயிலுமே வந்து நான் ஒரு வீடியோல வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கமெண்ட்ஸ்ல கொடுக்குறேன். ஸோ அதையுமே வந்து பாருங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இடது கை, அவருடைய இடது கை வந்து பாத்தீங்கன்னா அப்படி கீழ் நோக்கி வந்து தாழ்வா வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் மட்டும்தான் வந்து அந்த கையை வந்து அந்த மாதிரி வச்சிருவாங்க. மேக்சிமம் ஆண் தெய்வங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆண் தெய்வங்கள் வந்து அந்த மாதிரி வச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. பெண் தெய்வங்கள் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. சோ இவர் எதுக்கு அந்த மாதிரி வச்சிருக்காரு அப்படின்னா அவருடைய தாய்மை தன்மையை வந்து உணர்த்துது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, இதுக்கு ரெண்டு விளக்கங்கள் வந்து சொல்லப்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சிவன், விஷ்ணு, சக்தி, அதாவது சக்தி மீன்ஸ் அந்த பார்வதி, இவங்க மூன்றினுடைய அம்சமா வந்து அவர் இருக்காரு. அதனாலதான் வந்து கையை வந்து ஒரு சைடு வந்து சின்முத்திரையில வச்சுக்கிட்டு இன்னொரு சைடுல வந்து அந்த பெண்மையை உணர்த்தணும், தாய்மையை உணர்த்தணுன்றக்காக தான் கையை அந்த மாதிரி கீழ் நோக்கி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கங்கள் வந்து சொல்லப்படுது. இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நான் ஆரம்பத்துல சொல்லல, அந்த சின்முத்திரை சொன்னல, இதை மூணையும் நீங்க தவிர்த்துட்டு வளைந்து கொடுத்தால் நீங்க வந்து இறையனை இறையனை வந்து அடையலாம் அப்படின்னு. சோ அதை வந்து சிம்பாலிக்கா அவர் சொல்ற மாதிரி தான் வந்து அவருடைய பாதத்தை வந்து கீழ் நோக்கி கை காட்டுற மாதிரி வச்சிருப்பாங்க. அதாவது நீ வந்து இந்த நிலையை அடையணும் அப்படின்னா என்னுடைய பாதார விந்தத்தை வந்து நீ வந்து அடைஞ்சாகணும். அதாவது பாதார விந்தம் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, என்னுடைய திருவடியை வந்து நீ சரணடையணும், என்னுடைய திருவடிக்கு வந்து நீ வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்துல தான் வந்து அந்த கை வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் வந்து மீன் பண்றாங்க. சோ இந்த கை இந்த மாதிரி கீழ் நோக்கி வச்சிருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு விளக்கங்களும் வந்து கொடுக்கப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் வந்து அந்த அம அமர்வு நிலை, அவர் எந்த மாதிரி அமர்ந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குதிங்கால் இருக்குல்ல, சோ அவருடைய குதிங்காலை வச்சு கீழே வச்சு தன் தம் உடம்பினுடைய அந்த அடிப்பகுதியை வந்து அந்த குதிங்கால வந்து பிரஸ் பண்ணி முன்புறமா வந்து சாஞ்சு வந்து அந்த மாதிரி தான் வந்து அமர்வு நிலையில தான் இருக்காரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வில் அம்பு இருக்குல்ல, சோ இந்த வில் அம்பு எப்படி ஆடுமோ சோ அந்த வடிவத்துலதான் வந்து ஒரு யோகாசன நிலையில தான் வந்து அவர் வந்து அமர்ந்திருக்காரு. சோ இதன் மூலமா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய அந்த முன் குதிங்கால வந்து அப்படி பிரஸ் பண்றல்ல, சோ அந்த பிரஸ் வந்து அந்த தொடை மூலமா அவருடைய வயிற்று பகுதியில வந்து ஒரு உந்தத்தை வந்து கொண்டு வரும். அந்த உந்தத்தின் மூலமா வந்து வயிற்றுல இருக்கிற அந்த உந்தி கமலம் அப்படின்னு இருக்குல்ல, சோ அது வந்து அழுத்தப்பட்டு தன்னுடைய புறசுவாசம், வெளி சுவாசம் மற்றும் பிரயாண முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க, பிரயாண முயற்சி. சோ அந்த முயற்சினாலையும் அந்த குண்டலினி உடம்புல இருக்க அந்த குண்டலினி வந்து மேல் நோக்கி எழும்பும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ இந்த நிலையில வந்து அமர்றது வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டமான ஒண்ணு. நீங்க வேணா வந்து அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி முன்காலெல்லாம் அமுக்கி உங்களுடைய அடிப்பகுதியை வந்து அந்த காலில் பிரஸ் பண்ணி அந்த அழுத்தத்துல வந்து நீங்க அந்த மாதிரி உட்காந்து பாருங்க, கண்டிப்பா உங்களால உட்காரவே முடியாது. அப்படியே உட்கார்ந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் மேல உங்களால வந்து உட்காரவே முடியாது. சோ இந்த யோகாசன முறைப்படி நீங்க உட்கார்ந்தீங்க அப்படின்னா குண்டலினியை வந்து நீங்க வந்து மேல எழுப்பலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லப்படுது. குண்டலினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து சொல்லணும்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிரும். சோ அதை வந்து நம்ம இன்னொரு வீடியோவை வந்து தனியா போடலாம். சோ இப்போதைக்கு வந்து அந்த குண்டலினியை வந்து எழுப்புறதுக்காக தான் அந்த மாதிரியான ஒரு யோகாசன முறையில வந்து அவர் அமர்ந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான விளக்கங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நெற்றியில வந்து பாத்தீங்கன்னா திருநாமம் தான் வந்து போட்டிருப்பாரு. விஷ்ணுவுடைய நாமம் இருக்குல்ல, சோ அந்த நாமம் தான் வந்து அவருடைய நெற்றியில வந்து பூசப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தலைமுடி இருக்குல்ல, அவருடைய தலைமுடிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த யுவராஜாக்கள்லாம் எப்படி அப்படி முடிஞ்சு அந்த மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, சோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புலதான் வந்து அவருடைய தலைமுடியை வந்து அப்படி சுத்தி முடிஞ்சு வந்து அப்படி அந்த மாதிரியே ஒரு தவக்கோலத்துலதான் வந்து ஐயப்பன் அவர்களை வந்து அங்க வந்து வீட்டில் இருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவருடைய கழுத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த துளசி மாலை போட்டிருக்காரு. அது அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கேட்டதை எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தாமணி மாலையும் வந்து அவருடைய கழுத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, பதினெட்டு தாமரைகளால் ஆன ஒரு மாலை இருக்கு. அந்த மாலை வந்து ஆசைகளை வந்து குறிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இப்ப வந்து நம்ம அந்த ஐயப்பன் உடைய அந்த உருவ விளக்கம் எல்லாமே பார்த்துட்டோம். அவர் ஏன் வந்து கையை இப்படி சின்முத்திரையா வச்சிருக்காருன்னு பார்த்துட்டோம். அவர் ஏன் கையை வந்து இப்படி கீழ் நோக்கி இன்னொரு கையை கீழ் நோக்கி வச்சிருக்காருன்னு பார்த்துட்டோம். அவர் காலில் ஏன் யோகா பட்டை வச்சிருக்க கட்டியிருக்காங்க அப்படின்ற விஷயங்களையும் பார்த்துட்டோம். நெத்தியில என்ன போட்டிருக்காருன்னு பார்த்துட்டோம். கழுத்துல என்ன மாதிரியான மாலைகள் எல்லாம் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான விளக்கங்களும் பார்த்துட்டோம். அவர் எந்த மாதிரியான நிலையில வந்து அமர்ந்திருக்காரு அப்படின்ற மாதிரி விஷயங்களும் வந்து இப்ப வந்து பார்த்தாச்சு. இப்ப ஃபைனலா என்னன்னா, நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, இந்த மாதிரி படிக்கட்டு ஏறி நீங்க போனோடனே முதல்ல எதை பார்ப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயப்பனை பார்க்க மாட்டீங்க, அந்த தத்துவமசி அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் பார்ப்பீங்க. சோ அந்த தத்துவமசி அப்படின்ற வார்த்தைக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, நீ எதை தேடி வந்தாயோ அதுவாகவே நீ இருக்கிறாய் அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம். ஆக்சுவலா இப்ப நீங்க மாலை போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்களுமே சாமி தான், உங்களை எல்லாருமே வந்து சாமி சாமின்னு தான் வந்து கூப்பிடுவாங்க. சோ நீங்க மாலை போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க தான் வந்து ஐயப்பன். ஆக்சுவலா வந்து நம்ம அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவோம்ல, நீங்க தான் கடவுள்னு சொல்லுவாங்கல்ல. சோ அந்த மாதிரியான ஒரு வார்த்தை தான் வந்து தத்துவமசி. இது வந்து எங்க வருவோம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுடைய வேதங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ரிக், யஜூர், சாம, அதர்வணன் நாலு வேதங்கள் இருக்கு. அதுல அந்த சாம வேதம் இருக்குல்ல, சோ அந்த வேதத்துலதான் வந்து இந்த தத்துவமசி அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை வந்து இடம்பெறுது. சோ இந்த தத்துவமசினா என்னன்னா, நீ எதை தேடுகிறாயோ அது வந்து உன்னோடதான் இருக்கு. நீ வந்து கடவுளை தேடி போற, மேல ஏறி போனா கடவுளை போய் போற, ஆனா அந்த படி பதினெட்டு படி நீ ஏறிட்டாலே வந்து நீ தான் வந்து கடவுள் அப்படின்ற மாதிரியான அர்த்தங்கள் தான் வந்து அந்த தத்துவமசிக்கு வந்து சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து இவ்வளவு நாள் அந்த விரதம் இருந்து உன்னுடைய நல்லவை தீய எல்லாமே வந்து கழிஞ்சு இப்ப நீ வந்து ஒரு கடவுள் நிலையில இருக்க, நீ தான் வந்து கடவுள், உனக்குள்ளதான் அந்த கடவுள் நான் இருக்கேன் அப்படின்றதான் வந்து அந்த பதினெட்டு படி ஏறணும்னே வந்து அந்த தத்துவமிசி அப்படின்ற அந்த ஒத்த வார்த்தையில வந்து சொல்றாரு நம்ம ஐயப்பன். இப்ப வந்து ஐயப்பனுடைய உருவ விளக்கம் சொல்லியாச்சு, தத்துவமிசினா என்ன அப்படின்ற மாதிரி விளக்கங்களும் கொடுத்தாச்சு. சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இது மாதிரி நான் வந்து ஐயப்ப பக்தர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஏழு விதிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது நல்ல ரீச் கிடைச்சிச்சு, ரொம்ப நன்றி. அதுல சில கொஸ்டின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, அதுக்கு நான் நிறைய இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டேன், சில இதுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. நான் வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்க்கும்போது நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்ட கேள்வியே வந்து திரும்ப திரும்ப கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லியிருக்கு. ஸோ அதையும் வந்து நீங்க பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் சொல்றாங்க, நான் வந்து நீங்க பகல்ல தூங்க கூடாதுன்றீங்க, ஆனா நான் வந்து இந்த ஷிஃப்ட் போறேன் அந்த ஷிஃப்ட் போறேன் அப்படின்னா முதல்ல செய்யும் தொழில் தான் வந்து தெய்வம். சோ உங்க தொழிலுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னா அது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா வந்து நான் சும்மா இருக்கும்போது கூட பகல்ல உட்காந்து நான் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் தப்புன்னு சொல்லியிருக்கேன். ஸோ புரியாதவங்க இதன் மூலியமா வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மற்ற ரெண்டு வீடியோக்கு கிடைச்ச ஆதரவை இந்த வீடியோக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. முக்கியமா ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து சென்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் பார்த்துட்டு மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போடணும், எதை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரியணும், இல்ல ஏதாவது ஒரு புக்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க. ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.